காவல் ஆய்வாளரை கண்டித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு வழங்கப்பட்டது. krishnagiri மாவட்டம் காவிரிப்பட்டினம் அருகே உள்ள குண்டலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சுமதி சக்கரவர்த்தி என்பவருக்கு சொந்தமான இருபத்தி ஐந்து சென்ட் நிலத்தை ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விலை பேசி இருபது லட்சம் ரூபாய் முன்பணமாக ஆசிரியர் அறிவொளி என்பவர் வாங்கியுள்ளார். மீதமுள்ள பணத்தை கொடுக்காமல் அறிவொளி வேறு ஒருவருக்கு விற்பனை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. கடைசியாக நிலத்தை வாங்கிய நபர் அடியாட்களுடன் நிலத்தில் கம்பிவேலி போட வந்துள்ளார். இதுகுறித்து சுமதி சக்கரவர்த்தி காவிரிப்பட்டினம் காவல் ஆய்வாளர் சரவணனிடம் புகார் அளித்ததாகவும், அந்த புகாருக்கு வாங்காமல் எதிர்த்தரப்பிற்கு ஆதரவாக முள்வேலி அமைக்க உதவியதாக காவல் ஆய்வாளர் மீது காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரையிடம் புகார் அளித்தார். இதுகுறித்து கூறிய சுமதி சக்கரவர்த்தி, அறிவொளி ஆசிரியர் கிரிப்டோ கரன்சி முதலீட்டில் பணம் அதிகரித்து கொடுப்பதாக உறுதியளித்து என் நிலத்தை முன்பணம் மட்டும் கொடுத்து வேறு ஒருவருக்கு விற்பனை செய்துவிட்டார். இதுகுறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நிலுவையில் உள்ளது. இன்று நிலத்தை அளவீடு செய்ய வந்ததால் இதனையடுத்து புகார் கொடுத்தாலும் காவல் ஆய்வாளர் நடவடிக்கை எடுக்காமல் எதிர்த்தரப்பிற்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்று கூறினார். இந்த புகார் குறித்து கூறிய பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், இருபது லட்சம் ரூபாய் கிரிப்டோ கரன்சியில் போடுவதாக கூறி அதற்கு நான்கு மாதங்கள் கழித்து நாற்பது லட்சமாக இரட்டிப்பாக்கி கொடுப்பேன் என்று அறிவழகன் என்பவர் ஒப்பந்தம் ஒன்று போட்டு இவர்களிடம் அந்த இருபது லட்சத்திற்கு நிலத்தை எழுதி பெற்றுள்ளார். அப்படி நாற்பது லட்சமாக திருப்பிக் கொடுக்காவிட்டால் பணமும் கொடுக்க தேவையில்லை, நிலமும் தங்களிடமே ஒப்படைத்து விடுவதாக ஒப்பந்தம். அந்த நிலையில் ஒப்பந்தப்படி பணம் இரட்டிப்பாக்கி கொடுக்காத பட்சத்தில்தான் அவர்கள் பணம் கேட்டு அறிவொளியை நாடுகிறார்கள். அவரை சந்திக்க முடியாத நிலையில் மனைவியிடம் கேட்கும்போது அவரும் சரியான பதில் கூறுவதில்லை. இவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் மீண்டும் மீண்டும் அவர் மனைவியிடம் கேட்கும்போதுதான் இவர்களுக்கே தெரியாமல் krishnagiri யைச் சார்ந்த நாராயணகுமாருக்கு நிலத்தை கிரயம் செய்து வைக்கிறார்கள். இதுகுறித்து புகாரினை காவிரிப்பட்டினம் காவல் ஆய்வாளர் சரவணன் என்னிடம் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இவர் இதேபோன்று காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான ஒரு இடத்தையும் பணத்தை பெற்றுக்கொண்டு எதிர்த்தரப்பிற்கு ஆதரவாக செயல்பட்டார் என்ற புகாரும் ஏற்கனவே உள்ளது. தொடர்ந்து பணத்தை பெற்றுக்கொண்டு எதிர்த்தரப்பிற்கு ஆதரவாக செயல்படுவதாகவும், ஆகவே இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார்.
நான் சுமதி சக்கரவர்த்தி, குண்டலப்பட்டி பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கிறேன். என்னோட நிலம் பிரச்சனையால பணம் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி நிலத்தை வந்து அபகரிக்க பார்த்து இன்னைக்கு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி கேஸ்லயும் ஓடின்னு இருக்குது. ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதை இன்னைக்கு நூறு பேர் சேர்ந்து வந்து அடியாட்களை கொண்டாந்து வச்சு இப்போ முள்ளுவேலி போட சொல்லி ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து டிஎஸ்பியும் இருந்தாரு, இன்ஸ்பெக்டர் இருந்தாரு. நான் எவ்வளோ நேரம் ஒரு மணி நேரமா அழுந்து புலம்புனா அதுக்கான ரியாக்ஷன்ஸ் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து எதுவுமே எடுக்கவே இல்லைங்க சார். அதனால தான் காவேரிப்பட்டினம் ஸ்டேஷன்ல கொடுத்து எடுக்கல. அதனால தான் எஸ்பி ஆஃபீஸ்க்கே வந்திருக்கிறோம் நாங்கள்.
சுமதி சக்கரவர்த்தின்ட்டு பிஜேபி உறுப்பினராக இருக்காங்க.
இவங்களது வந்து நிலம் ஒரு அறிவொளி என்பவர் வந்து ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் மூலயமா திரும்ப தர்றதா கூறி பணம் கொடுத்துட்டு அவங்க அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. அது கிரிப்டோ கரன்சின்ற ஒரு இதுக்காக நான் உங்களுக்கு பணம் திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போது அந்த பணம் வந்து மூன்றே மாதத்தில் இரட்டிப்பாக்கி தரேன், நான் உங்களுக்கு இருபது லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிலத்தை எழுதி இருபது லட்ச ரூபா இவங்களுக்கு கிரிப்டோ கரன்சியில் போட்டு அது திரும்ப வராத காரணத்தினால இவங்க போய் புகார் கொடுக்குறாங்க. அவங்க எதுவும் பண்ணல. இவங்களுக்கே தெரியாமல் அறிவொளி என்பவர் வந்து வேற ஆளுக்கு விற்றுட்டு இப்போ அது சோ அனுபவத்துக்காக போகிறாங்க. இப்போ உடனடியாக இவங்க வந்து காவேரிப்பட்டினம் ஆய்வாளர்கிட்ட ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க. அவங்க வந்து அந்த புகார் மனு எடுத்துக்கிறதுல இன்னொன்று அந்த நல சம்பந்தமாக கோர்ட்டில் நீதிமன்றத்தில் அது நம்பர் ஆயிருக்கு, கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாலும் காவேரிப்பட்டினம் ஆய்வாளர் அவர்கள் எதையுமே எடுத்துக்காம சரவணன் அவர்கள், காவேரிப்பட்டினம் ஆய்வாளர் சரவணன் அவர்கள் அந்த நிலம் இன்லீகலா லீகலாவோ வாங்கினவங்க அவங்ககிட்ட பணத்தை வாங்கி ரவுடிங்களை ஒரு இரநூறு பேர் இன்னைக்கு அமுச்சு விட்டு இந்த அம்மாவை முடிக்கடிச்சு இந்த அம்மா மன உளைச்சல் காரணமாக காவேரிப்பட்டினத்தில் போய் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை பண்ணி போயிருக்காங்க. நான் உடனடியாக கேள்விப்பட்டு வேணாம் இது வேண்டான்னு சொல்லிட்டு உடனடியாக எஸ்பி கிட்ட நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்துருக்கேன் எஸ்பி ஆஃபீஸுக்கு. இல்லைன்னா இவங்க இன்னைக்கு அந்த மன உளைச்சலில் தற்கொலை செஞ்சக்கூடிய சூழ்நிலை கொண்டு போய் விட்டது வந்து காவேரிப்பட்டினம் அலுவ ஆய்வாளர் சரவணன் அவர்கள் தான். அவங்க உண்மையிலேயே சொல்கிறேன், சரவணன் வந்து காவேரிப்பட்டினத்தை வந்து மிக கேவலமாகவும் ஒரு பண பைத்தியமாகவே நடந்துக்கிறாருன்னு நான் சொல்லணும். இதுக்கு முன்னே நான் சொல்லியிருக்கிறேன், பல விஷயங்கள் இது நடந்திருக்குது. காவல் கண்காணிப்பு ஆய் ஆய்வாளர் அவர்கள் உடனடியாக காவேரிப்பட்டினம் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவேரிப்பட்டினம் ஏரியா சரியாக இருக்கணும்னா இவங்க கேஸு நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால ஏன் இவர் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு இன்னும் தெரியல. உடனடியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு வந்திருக்கிறாங்க எஸ்பி ஆஃபீஸில். நான் ஏன் காவேரிப்பட்டினம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, தற்போது காவேரிப்பட்டினத்தில் ஆய்வாளராக இருக்கக்கூடிய சரவணன் அவர்களால் ஏற்கனவே காங்கிரஸினுடைய சொந்த நிலமான காந்தி மடம் இடம் ஒன்று இருக்குது அவங்களோட காந்தி மடம்ட்டு, அந்த இடத்த பிரச்சனை கிளப்பணும்னு இவர் தான், இவரால் தான் அந்த பிரச்சனை கிளம்புது. இதுக்கு முன்னே ஒரு கேஸு ஒரு கடையில் வந்து திருடு போகுது, திருடனுக்கு சப்போர்ட்டாக போகிறாரு. இல்லை அவன் வந்து பகையை தீர்த்துக்கு வந்தான், பகையை தீர்த்துக்கு வந்தான் பகலில் தான் வரணும், நைட்டில் ஏன் சார் வந்தான்னா அவர்கிட்ட பதில் இல்லை. இன்னொன்று, காவேரிப்பட்டினத்தில் நடக்கக்கூடிய அனைத்து தவறுகளுக்கும் இவர் தான் முக்கிய ஒரு பொறுப்பாளரும் அவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் திருடனுக்கே துணை போகிற மாதிரி காவல்துறை நடந்துக்குது. அதுவும் அவர் முக்கியமாக நடந்துக்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு இவங்களுக்கு ஒரு இரநூறு பேர் இவரே அனுப்பிச்சு வச்சிட்டாரு. இவரே அனுப்பி நட சொல்லிட்டு இந்த அம்மா சீமன் ஊற்றி கொளுத்திக்க போகும்போது கூட அவருக்கு அந்த கருணை என்பதே கிடையாது. அவருக்கு தேவை பணம், பணம் தான் முக்கிய நோக்கம். அப்படிதான் தோணுது எல்லாருக்கும். காவேரிப்பட்டினம் சரியாகணும்னா காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் உடனடியாக காவேரிப்பட்டினம் ஆய்வாளரை மாற்ற வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் பணிவாக கேட்டுக்கிறேன்.